என்னடா வீட்டுக்காரிக்காக நகை வாங்க வந்தியா?
அட நீங்க வேற, எங்க ரெண்டு பேர் கிட்னி வித்தாலும் நகை வாங்க முடியாது போல. சரி வெள்ளி தான் வாங்கலான்னு பார்த்தா ஒரு கிலோ 3.5 லட்சம் சொல்றானுங்க.
அதான் பொங்கல் பரிசு 3000 கொடுத்தாங்களா?
நீங்க வேற அந்த 3000 வச்சுக்கிட்டு மூக்கு சளியை தான் துடைக்கணும் போல.
சரி, இப்ப என்ன பண்ணலான் இருக்க?
என் பொண்டாட்டியோட முழிப்பே சரியில்லை. இங்க இருந்தா எண்ணெயை முடிச்சு கட்டிடுவா, உச்சா வருதுன்னு அப்படியே வீட்டுக்கு ஜூட்டு விட்டுருவேன்.
என்ன லட்டு ட்ரெஸ் எல்லாம் முள்ளு முள்ளா இருக்கு?
இதுக்கு பேர் ஸ்பைக்கி ஷூட். இனிமே எந்த பொண்ணும் நான் பஸ்ல உரசினேன்னு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட முடியாது.
என்ன லட்டு இங்க நின்னு யோசிக்கிற?
ரேஷன் கடையில கோதுமை போடுவாங்களா? லாஸ்ட் 2-3 வருஷமா நான் தான் ரேஷன் கடையில பொருள் வாங்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு அதிசயமா கோதுமைலாம் போடுறாங்க.
புதுசா இருக்கேன்னு தோணுச்சுங்க.
அந்த ரேஷன் கடைக்காரர்கிட்டே கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, கோதுமை கம்மியா தான் கிடைக்குது, நீங்க சீக்கிரமா வந்தாதான் கிடைக்கும்னு. எப்பயுமே மாசம் முத வாரத்துக்குள்ளேயே வந்துருவேன், கோதுமையை கண்ணுல கூட பார்க்க முடியாது. அப்புறம் தான் புரிஞ்சுது தேர்தல் வரப்போகுதுன்னு.
பேபி, உன் பொண்டாட்டியப்ப பத்தி சொல்லு.
என் நண்பனாவது வாயில தான் வடை சுடுவான், ஆனா என் பொண்டாட்டி நிலாலேயே வடை சுடுவா. பாட்டி நிலால வடை சுட்ட கதை கேட்டிருக்கீங்களே, அது வேற யாரும் இல்ல, என் பொண்டாட்டியோட முப்பாட்டி தான்.
பேபி, என்னடா யோசிக்கிற?
பணம் இருக்கவன் நகை வாங்குவா, பணம் இல்லாதவன் கடன் வாங்குவா. இது ரெண்டுமே இல்லாதவன் பொண்டாட்டி கிட்ட திட்டு தான் வாங்குவா.
ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம்?
எல்லா ஆம்பளையும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது ஆசை. நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய பேராசை.
பேபி, நேத்து உங்க வைஃப் உங்களை அடிச்சாங்களாமே, என்னாச்சு?
உலகம் முழுக்க தேடினாலும் அவளை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க மாட்டான்னு சொன்னாங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
எனக்கு என்ன பைத்தியமா, மறுபடியும் உன்ன மாதிரி ஒருத்திய தேடுறதுக்குன்னு சொன்னேன். போட்டு பொழந்துறாங்க.
குஞ்சா, உனக்கு உன் பொண்டாட்டி பிடிக்குமா இல்ல உன் கொழுந்தியா பிடிக்குமா?
எனக்கு கொழுந்தியா தாங்க பிடிக்கும். என் பொண்டாட்டி கட்டினதுக்கு அவளை கட்டியிருக்கலாம்னு தோணுதுங்க.
பாத்தீங்களாங்க உங்க புருஷனுக்கு கொழுப்ப?
உனக்கு நானே கொஞ்சம் ஓவர், இதுல என் தங்கச்சி கேக்குதா உனக்கு? கருவ பையிலே வீட்டுக்கு வாடி, உன்னை வச்சுக்கிறேன்.
பேபி, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா?
எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண விட்டா தளபதினும் டைட்டில் கார்ட்ல வரும். அப்படி ஆகலைன்னு வச்சுக்கோங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் படம் வரும்போது தமிழக முதல்வர்னு வரும். படம் எப்போ ரிலீஸ் ஆகணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
கோவமா இருக்கிற பொண்டாட்டிய எப்படி சமாதானம் பண்ணுவ?
ஃபர்ஸ்ட் பிரியாணி வாங்கி கொடுக்கணும். அடுத்து அவளுக்கு பிடிக்காதவங்கள பத்தி புரணி பேசணும். செல்லக்குட்டி, தங்க கட்டி, தண்ணி தொட்டி, என் அழகு பொண்டாட்டின்னு எதையாவது அடிச்சு விட்டே இருக்கணும்.
பேபிமா, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த கடவுளை கும்பிடுங்க?
பிள்ளையார கும்பிட்டு இருந்தாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த கடவுளை கும்பிடுறீங்க?
அடையாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கும்பிடாத கடவுளே இல்லைங்க.
பேபி, பொங்கல் எப்படி போச்சு?
பொங்கல் முடிஞ்சு நான் வேலைக்கே வந்தாச்சு. இன்னும் என் வீட்டுக்காரி யூடியூப்ல மாடு கோலம் எப்படி போட்டுறதுன்னு பாத்துட்டு இருக்கா.
கடைசியில கோலம் போட்டாளா?
இவ போட்ட கோலத்துக்கு எங்க வீட்டுல கட்டி வச்ச கண்ணுக்குட்டி வேற வீட்டுக்கு குடி போயிருச்சு.
நீயும் தினேஷும் காளை அடக்க போனீங்களே, என்னாச்சு?
வீட்டுல இருக்க பொண்டாட்டியே அடக்க முடியல, இதுல எங்க காளைய அடக்க.
பேபி, தங்க விலை ஏறிட்டே இருக்கு, தங்கம் வாங்கலையா?
அதான் வீட்லயே 50 கிலோ தங்கத்தை வச்சிருக்கனே.
யார பேபி சொல்ற?
வேற யாரு, என் பொண்டாட்டி தான். அவ தான் என் தங்கம், வைரம், செல்லம். என் பொண்டாட்டி இல்லாம என்னால வாழவே முடியாது. அவ தான் எனக்கு எல்லாமே. அவ தான் என்னோட உலகம்.
பொண்டாட்டி மேல காதல் ரொம்ப தான்.
அட நீங்க வேற, இப்பெல்லாம் ஐஸ் வச்சாதான் எனக்கு செலவுக்க மாட்டான்.
<laughs>
மூளைக்கும் பெண்களுடைய மூளைக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஆண்களுடைய மூளை எப்படி இருக்குன்னா இட்லி தட்டு மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனி ரேக் இருக்கும். ஆனா பெண்களுடைய மூளை எப்படின்னா இடியாப்பம் மாதிரி. இன்னைக்கு ஒரு விஷயத்துல டச் பண்ணோம்னா 300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மூதாதையர் வரைக்கும் இழுத்து வச்சு கேள்வி கேட்பாங்க.